எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களைச் செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, மகிழ்ந்து களிகூருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதமான காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளும் உங்கள் சத்துருக்களும் பேசிக்கொள்ளுகிற நாட்கள் வருகிறது. விசுவாசியுங்கள். உங்களுடைய வாய் நகைப்பினாலும் உங்களுடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் ஈடாக ஆண்டவர் உங்களை மகிழச் செய்ய போகிறார். எதிர்பாருங்கள் சந்தோஷத்தின் நாட்களை. ஆமேன்.